சரண்டராகி சரணாகதியாகி அங்கே போய் என்னத்தை சித்தாந்தா என்ன அரசியல் பேச போகிறீங்க? நூறாண்டுகார அரசியல் உங்களால் பேச முடியுமா? என்ன செய்ய போகிறீங்க?
சரி, அண்ணனுக்கு இது போதும், ரொம்ப கலாய்ச்சி விட்டீங்க, நல்லா கலாய்ச்சி விட்டீங்க. இப்போ சீமானுக்கு சேதாரம் அதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டோம். இப்போ புதுசாக ஒன்று நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், ரசிகர்கள் ஓட்டு யாருக்கு, குறிப்பாக அஜித் ரசிகர்கள் ஓட்டு யாருக்கு, ரஜினி ரசிகர்கள் யாருக்கு. இப்போ என்னன்னா திமுக வந்து திரையுலகினரை வந்து விஜய்க்கு எதிராக திசை திருப்பு முயற்சியில் இருக்கிறதா ஒரு பிரபல யூடியூபர் சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, இது பெரிய காமெடியாக தான் இருக்குது. முதல்ல வந்து திரையுலகத்தில் வந்து அவருக்கு வந்து இரநூறு கோடி நூற்றம்பது கோடிங்கிறத முதல்ல தப்பு. ஐம்பது கோடி கூட என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சாதா கடைசி படம் அவர் வந்த படத்தை அவங்க கொண்டு போய் இது அமலாக்கத்துறையில் வந்து சமர்ப்பிக்கிற போது அவர் சம்பளமே அதை அதோட வசூலை நூற்றம்பது கோடிங்கிறாங்க. அப்போ நூற்றம்பது கோடிங்கிற போது உனக்கு எப்படி வந்து நூற்றம்பது கோடி சம்பளம் தருவாங்க? இது யதார்த்தமாக சிந்திச்சு பாருங்கள். அதை மொத்த வசூலே நூற்றம்பது கோடி, உனக்கு எப்படி நூற்றம்பது கோடி தருவாங்க? இது எங்கே போய் சொல்கிறது? என்ன?